விவிலியத்தில் மத்தேயு விவிலியம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் மண்ணை பற்றி இயேசுநாதர் தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். இன்றைய விஞ்ஞானத்தில் பனிரெண்டு வகையான மண்களை பிரித்திருக்கிறார்கள். வெர்டிசால், ஆரிட்சால், மாலிசால், இன்செப்டிசால், இப்படி விஞ்ஞான பெயர்களிலே அவற்றை அழைப்பார்கள். இயேசுநாதர் நான்கு வகையான அந்த காலத்தில் அவருடைய நிலம் பாலஸ்தீனா நிலம், அங்கே நாலு வகையான மண்கள் தான் கிடைத்திருக்கிறது. இன்று தமிழ்நாட்டிலும் நான்கு வகையான மண் வளங்கள் தான் இருக்கின்றன. வண்டல் மண், செம்மண், கரிசல் மண், லேட்ரைட் மண். இந்த நான்கு மண்கள் தான் இங்கே இந்தியாவிலும் இருக்கின்றன. இயேசுநாதர் இந்த நான்கு மண்களை பற்றி விஞ்ஞான உண்மைகளை நமக்கு எடுத்து சொல்லுகிறார். முதலில் அவர் சொல்லுகிறார், வழியோரம் இருக்கின்ற மண்ணை பற்றி சொல்லுகிறார். ஆரிட் சால் என்று சொல்லலாம். அந்த வழியோர மண் எப்படி இருக்கும் என்றால் இப்படிதான் இருக்கும். இதுதான் களிமண். மக்கள் நடந்து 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 அதில் இருக்கக்கூடிய எல்லாமே டைட்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அதில் காற்று உள்ளே போக முடியாது. இதுதான் செம்மண். இதுதான் சொல்கிறார் அவர், வழியோரத்து மண். இங்கே பாருங்க, இதை நான் பிசைஞ்சேன்னா அப்படியே டைட்டாக அப்படியே நிற்குது பாருங்க, அப்படியே நிற்குது. That means காற்று உள்ளே போக முடியாது, தண்ணி தான் உள்ளே போக முடியும். ஸோ ஆகவே இது கெட்டியாக இருக்கும், விளையறதுக்கு சான்ஸே கிடையாது. இயேசுநாதர் நல்லா சொல்கிறார், வழியோரத்து மண்ணில் விளையாதுங்க, அஞ்சு பத்து பெர்சன்ட் கூட விளையாதுங்க என்று அவர் சொல்லுகிறார். ஸோ இந்த மண்ணை உங்களுக்கு காட்டிவிட்டு நான் இந்த கூடையிலே போடுகிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கூடை என்ன ஆகப் போகிறது என்று நாம் பார்ப்போம்.